மகனோட கன்ஃபர்மேஷன் ரெண்டு நாளா நடந்து முடிஞ்சது நல்லபடியா. அதுக்கு ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு நன்றி சொல்றேன். அதுல வந்து ஒரு அது என்னுடைய வாழ்க்கையில இப்ப நம்பிக்கை, கடவுளோட நம்பிக்கைக்கு வர்றதுக்கு ஒரு இது இன்சிடென்ட் இருந்தது. மொதல் நாள் வந்து சனிக்கிழமை அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நாளா ஒரு எட்டு மணி நேரமா போயிட்டே இருந்தது. எனக்கு வந்து காலையில இருந்தே கால் வலி இருந்துட்டே இருந்தது. பட் அந்த நிகழ்ச்சி ஃபுல்லா நான் இருந்து நடத்தி எல்லாம் முடிச்சேன். அப்பயே கால் ரொம்ப சோர்ந்து போச்சு என் காலு. அதுக்கப்புறம் அதுக்கிடையிலேயே நைட்டு வந்து அந்த இதுல வர்ற வழியில நான் வந்து ஒரு வழுக்கி வேற கீழே விழுந்துட்டேன் ச- சர்ச்சிலேயே. அது எல்லாரும் தூக்கி தான் என்னை எழுப்பி தான் என்னை இது பண்ணாங்க. பட் அந்த நேரத்துல நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே ஓகே என்னால நடக்க முடியும்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுல வந்ததுக்கு அப்புறம் என் காலை ஒரு செகண்ட் கூட கீழே இறக்கியும் வைக்க முடியல, நீட்டியும் வைக்க முடியல. அப்படி ஒரு வலி, அஹ் அசைக்க கூட முடியாத ஒரு வலி. அஹ் அடுத்த நாள் அதே இது தமிழ் கம்யூனிட்டியில அல்வர்னா சாப்பல்ல படி இறங்கி ஏறக்கூடிய ஒரு இடத்துல நிகழ்ச்சி வேற, மாஸ் வேற நடக்குது. இந்த கன்ஃபர்மேஷன் பிள்ளைங்களுக்காக. என் கணவரும் சரி, தோழிகள், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே முடியுமா முடியுமா, ஓகேயா ஓகேயான்ட்டே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா நான் கண்டிப்பா வந்தே ஆகணுன்ற ஒரு இது, என் குழந்தைய நான் அழைச்சிட்டு போகணுன்றக்காக இந்த ஒரு நாள் கண்டிப்பா வரணும் வரணுன்றதுக்காக. அப்ப ஒரு சூழல்ல இருந்த டைம்ல ஆஹ் நான் திருப்பி இந்த இறை வார்த்தையை தான் நான் சொல்லிட்டே இருந்தேன். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு முப்பத்தேழுல, நான் நடக்கும் வழியை கடவுள் அகலமாக்குவார், என் கால்கள் தடுமாற விட மாட்டார்னு சொல்லி அதே வார்த்தையை தான் நான் அறிக்கையிட்டுக்கிட்டே இருந்தேன். அஹ் அப்புறம் பிலிப்பியர் நாலு பதிமூணையும் அறிக்கையிட்டுக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தேன். யாரு கேட்டாலுமே இந்த வார்த்தையை தான் சொன்னேன். எனக்கு வலுவிட்டு துறை கொண்டு எதையும் செய்ய ஆற்றல் உண்டுங்கிற அந்த வார்த்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அஹ் என் கணவருக்கு எப்பவுமே ஆபீஸ்ல இருந்து போனே பண்ண மாட்டாரு. அன்னைக்கு மாத்திரம் அஞ்சு தடவை போன் பண்ணிட்டாரு. வலி குறைஞ்சிருச்சா, முடியுமா உன்னால? அவர் கற்பனையெல்லாம் அதுலயே இருந்தது. ஒவ்வொரு ஆனா இப்ப எப்படி இருக்கேன்னு கேக்குறாரு. நான் நல்லாயிட்டேன், எனக்கு நான் வந்துருவேன் நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றேன். இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. இப்ப வலி இருக்கு, ஆனா நான் திருப்பி வந்துருவேன் நான் வந்துருவேன்னு சொல்லிட்டே இருந்தேன். அதே மாதிரி சாயங்காலம் போய் நம்பிக்கையோட சந்தோஷமான ஒரு மனநிலையோட நான் நல்லா அலங்காரம்லாம் பண்ணிட்டு கூட, ஏன்னா என்னுடைய மகனோடது நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வார்த்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரு, என் காலை தடுமாற விடலைன்னு சொல்ற நம்பிக்கை, அந்த வார்த்தையோட நம்பிக்கையில நான் படி இங்க இந்த பக்கம் இறங்குறப்ப அஞ்சு படி, அந்த பக்கம் ஏறுறப்ப ஏழு படி, இதை இறங்கவும் செய்யணும் ஏறவும் செய்யணும், திருப்பியும் அதே மாதிரி இறங்கி ஏறணும். மொத்தம் அந்த ரெண்டு தடவையும் என் ஒரு நிமிஷம் கூட என் கடவுள் வந்து என் காலை தடுமாற செய்யல, நடுங்க செய்யல, வலியை உண்டாக்கல.
மெதுவா ஏற செஞ்சேன். ஜீசஸ் என் கையை பிடிச்சு மெதுவா ஏத்தி விட்டுட்டாரு. அங்க போய் நான் மேல போன உடனே கணவர் அங்கிருந்து பார்த்துட்டு எனக்கு கையை கிளாப் பண்றாரு. நான் படி சின்ன பிள்ளை மாதிரி குழந்தை நடந்து வர்றப்ப கிளாப் பண்ற மாதிரி. ஆனா எனக்கு கடவுள் கூடவே இருந்தாரு. அந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கால்ல ஒரு வலியும் இல்லை, ஒரு வேதனையும் இல்லை. மகிழ்ச்சி தான் நிறைவா இருந்தது. என்னோட முழுசா நான் அட்டன் பண்ணேன் என் பையனோட இதுல அப்படின்றதுல கடவுள் என் கூடயே இருந்தார்.
Praise the Lord. Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. உன் உள்ளத்தின் ஏக்கத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று சொன்ன அந்த கடவுள், அவங்க என்ன ஆசைப்பட்டாங்களோ அந்த இடத்துல அவங்க எதை நம்பிக்கையோட எதிர்நோக்கி இருந்தாங்களோ, ஓகே எனக்கு இந்த வலி இல்லை, வலியை இந்த கடவுள் மாற்றிட்டாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில எனக்கு வலுவூட்டுகிற இயேசு கிறிஸ்துவின் துணை கொண்டு என்னால் எதையும் செய்ய ஆற்றல் உண்டு அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு அறிக்கையிட்டாங்க. அந்த நம்பிக்கை அவர்களை நடத்திச்சு. அந்த இறை வார்த்தை அவர்களை அனைத்தையும் செய்ய வைத்தது. இந்த வலி வேதனைகள் அனைத்தையும் கடவுள் இந்த நாட்களை மாற்றி கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு அற்புதத்தை இந்த சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord sister, praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. Praise Lord sister. Lourdes Mary sister, சொல்லுங்க சிஸ்டர். அன்மியூட் பண்ணுங்க சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர்.
சொல்லி
ஓ, கேட்கல, நீங்க பேசுறது கேட்கல சிஸ்டர். ஆ,
கேக்குதா?
இப்ப பேசுங்க.
இடுப்பு வலின்னு சொல்லி எனக்கு எழுப்ப இயலாது.
ஆ, இப்ப கேக்குது. நீங்க அவங்க சொல்லுங்க சிஸ்டர்.
நீங்க அந்த டைம்ல விளங்குதா பிரதர்?
ஆ சொல்லுங்க. இப்போ இப்பதான் ஓரளவு கேட்குது சிஸ்டர் கொஞ்சம். ஆ சொல்லுங்க.
சொல்லி செபிக்க சொல்லி சொன்னேன்னா அப்ப நீங்க pray பண்ண.
இடையில உங்க வாய்ஸ் பிரேக் ஆகி பிரேக் ஆகி போகுது சிஸ்டர். கிளியரா வர.
பிரதர், லாஸ்ட் லாஸ்ட் வீக் அவங்க இடுப்பு வலின்னு சொல்லி ஏதோ ப்ரேயர் பண்ண சொன்னாங்க, ப்ரேயர் பண்ணோம். அது அதுதான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். மைக் மைக் மியூட்ல இருக்குமா? மைக் மியூட்ல இருக்கு பாருங்க, அன்மியூட் பண்ணுங்க. ஓகேம்மா, இடுப்பு வலி சரியாயிடுச்சா உங்களுக்கு? Okay, very good. அதுக்கு சாட்சி சொல்றாங்க, கடவுளுக்கு நன்றி, குணப்படுத்திய கடவுளுக்கு நன்றி. Very good, very good. இப்போ சுத்தமா கிளியர் ஆயிடுச்சு இல்லையா?
Praise the Lord.
ஆ வாய்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. அவங்க அதுதான் சொல்றாங்க பிரதர், சாட்சி தான் சொல்றாங்க.
ஓகே ஓகே, கடவுளுக்கு நன்றி. கடந்த வாரத்தில் அஹ், அவங்க இடுப்பு வலி அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. நாம் ஏறெடுத்த நமது விண்ணப்பத்திற்கு கடவுள் பதிலளித்திருக்காங்க. அந்த சகோதரியின் அந்த வலி வேதனைகள் அனைத்தையும் கடவுள் மாற்றியிருக்காங்க. இந்த முழுமையான விடுதலை முழுமையான விடுதலையை தந்த அந்த கடவுளை இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
மேரி அபிஷா ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க பிரதர்.
ஆ சிஸ்டர், ஆ சொல்லுங்க sister.
Praise the Lord brother.
Praise the Lord sister.
அப்புறம் பா.
நாங்க இப்ப ஸ்டே பண்ணி இருக்கிற இடத்துல இந்த டீபால் கேர் சென்டர், இங்க வந்து நிறைய கேன்சர் பேஷண்ட் இருக்காங்க. அவங்க எல்லாருக்காகவும் ப்ரேயர் ரெக்வெஸ்ட் கேட்டிருந்தேன். அவங்க சீக்கிரமே பரிபூரண சுகம் கிடைச்சு அவங்க வீட்டுக்கு போகணும்னு. நேற்று வந்து மூணு ஃபேமிலி மூணு பேரு ஆஹ் அவங்களுக்கு நோயெல்லாம் நல்லா முழுசா நீங்கி சுகம் கிடைச்சு வீட்டுக்கு போயிருக்காங்க. அதற்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. நம் கடவுள் எப்போதும் நல்லவர். இன்னைக்கு நாம் விண் ஏறெடுக்கின்ற நமது விண்ணப்பங்களுக்கு கடவுள் எப்போதும் பதில் தந்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரி கேன்சர் பேச கேன்சர் நோயினால் அவதிப்படுற அந்த இதில் இருக்கிற எல்லாருமே விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் ஏறெடுத்த விண்ணப்பத்திற்கு கடவுள் பதில் அளிச்சிருக்காங்க. ஏற்கனவே அவருடைய தழும்புகளினால் அவர் விடுதலை கொடுத்துட்டாங்க. மூன்று மூன்று குடும்பத்தில் உள்ளவர்கள் அந்த நோய் நீங்கி முழுவதுமாக அவங்க சொந்த ஊருக்கு சென்றிருக்காங்க. இந்த அற்புதத்தை செய்த கடவுள் இந்த நேரத்தில் கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord Jesus. Okay, வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். Okay, Sophia sister, மன் சோபியா சிஸ்டர், நீங்கள் சாட்சி சொல்றதுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்களா?
Praise the Lord, brother.
Praise Lord sister.
Brother, praise the Lord.
Praise Lord sister.
Brother, நான் இந்த ஜீசஸ் மினிஸ்ட்ரியில வந்து ஒரு ரெண்டு வருஷமா நான் வந்திருக்கேன். நான் வந்ததுல இருந்தே எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தான். ஃபுல்லாவே எனக்கு கடவுள் எனக்கு வர கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்துலயும் என்னுடைய நோய்கள் எதா இருந்தாலும் என்னோட கூடவே என்னை சபை வழிநடத்திட்டு வர்றாரு. அதுக்காக இந்நாள் வரையிலும் எனக்கு என்னுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி தந்திருக்காரு. யா- அதுக்காக கடவுளுக்கு பெரிய நன்றி சொல்றேன். அஹ் என்னன்னா நான் அந்த குரூப்ல நான் இணைஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் வச்சிருந்தேன். அந்த ப்ரேயர்ல எனக்கு உடைய கால் வலி சரியானுச்சு. அதுக்கு ரெண்டாவது வாரத்துல அடுத்த ப்ரேயர் ரெக்வஸ்ட் ஒண்ணு சொல்லியிருந்தேன், எனக்கு வீடு கட்டி தரணும் ஏசப்பா அப்படின்னு. அப்போ பிரதர் இருதயராஜ் பிரதர் ஜெபம் பண்ணாங்க, ஏசப்பா உங்களுக்கு வீடு கொடுத்துட்டாரு, நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. எனக்கு பெரிய சந்தோஷம், கண்டிப்பா நான் நம்புறேன் பிரதர், கடவுளுக்கு உடனே நன்றி சொல்லுங்கன்னாங்க. அதே மாதிரி நானும் பிரதர் உடனே நான் நன்றி சொல்லிட்டேன். நன்றி, இந்த வீடு கட்டி தந்ததுக்கு நன்றின்னு சொல்லி சாட்சி சொன்னேன். அவங்க பிரதர் ஜெபம் பண்ண அந்த டைம்ல எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணீங்க. எல்லாரும் ப்ரேயர் பண்ணதனுடைய விளைவு என்னுடைய நம்பிக்கை. பிரதர் கில்பர்ட் பிரதர் சொன்ன மாதிரி ஃபெய்த் வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்ள உள் மனதுல இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து அதுல உணர்ந்தேன். அந்த ஒரு வாரத்துல எனக்கு வீடு கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் கடவுள் ஏற்படுத்தி கொடுத்தாரு. இந்த வீ ரெண்டு வருஷமா அந்த வீட்டு வேலைகள் முடிவடைந்து இந்த வர்ற வெள்ளிக்கிழமை வீடு குடி போறோம் பிரதர். கடவுள் கிருபை செஞ்சிருக்காரு. கடவுள் கோடான கோடி நன்றி. நான் திரும்ப திரும்ப ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நான் சாட்சி உள்ள மகளாய் மாறி இருக்கேன். கடவுள் என்னை எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாரு. ஏசப்பாவுக்கு அஹ் கோடான கோடி நன்றி. எனக்காக ஜெபம் பண்ண எல்லா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்க்கும் நன்றி சொல்றேன் brother.
Praise the Lord, praise the Lord, praise the Lord.
Thank you brother.
கடவுளுக்கு நன்றி. கடவுள் சகோதரியின் வாழ்வில் ஒவ்வொரு நாளுமே எல்லாரோட வாழ்க்கையிலும் எண்ணில் அடங்காத அற்புதங்களை கடவுள் செய்து கொண்டிருக்கிறாங்க. சகோதரி நம்பிக்கையோடு ஏறெடுத்த அவரோட விண்ணப்பங்களுக்கு கடவுள் பதிலளிச்சிருக்காங்க. தன் உடல் பலவீனங்களிலிருந்து விடுதலை கேட்டாங்க. கடவுள் அந்த அதை அடுத்த நிமிஷம் அந்த மாத்திரத்தில் அந்த விடுதலையை சகோதரியை நம்பிக்கையின் மூலமாக பெற்று கொண்டிருக்காங்க. அதே போல எனக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி கடவுளிடம் கேட்ட மாத்திரத்தில் கடவுள் அதற்கான தடைகளை மாற்றி அந்த வீட்டில் அவர்கள் விரும்பிய மாதிரி அந்த ஒரு வீட்டில் அவங்க அமர கடவுள் அந்த நாட்களில் எல்லா வழிகளையும் செஞ்சிருக்காங்க. ஒரு வீடை கொடுத்துருக்காங்க. இந்த அற்புதத்தை சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுள் இந்த நேரத்தில் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord.
Thanks a lot. Thanks a lot.
Praise, praise the Lord. Uh, Diya sister,
Yeah. Uh, Brother, praise Lord brother. என் பேர் Anitha.
praise Lord sister.
Actually மேரி அனிதா, என் தங்கச்சி கிட்ட வந்து எனக்கு லெக் பெயினா இருந்தது.
ஆ சொல்லுங்க.
ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் என்ன ரொம்ப பெயினா இருந்தது கால். அவகிட்ட ப்ரேயர் பண்ண ரிக்வஸ்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன். அஹ் தங்கச்சி வந்து நைட்டு உங்க இதுல அந்த ப்ரேயர் ஏதோ வருவா. அப்ப நேத்துன்னு சொல்லியிருந்தாக்கா ப்ரேயர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு. நான் இன்னைக்கு காலையில எழும்பும் போது எனக்கு சுத்தமா அந்த பெயின் இல்லை. நேத்து நைட்டு நான் படுக்கும் போதும் ரொம்ப பெயினா இருந்தது. இன்னைக்கு காலையில எனக்கு அந்த பெயின் இல்லை. எனக்கு இப்போ கால் இந்த அந்த சுத்தமா அந்த பெயின் இல்லை எனக்கு. த்ரீ டேஸா இருந்த pain.
Praise the Lord, praise the Lord. இந்த விடுதலை யார் கொடுத்துருக்காங்க சிஸ்டர்?
ரிக்வெஸ்ட் வந்து எனக்கு எனக்கு கடவுள் கொடுத்த விடுதலை இது.
ஆ, யாரும்
இதுல ரிக்வெஸ்ட் வந்து அபி மேரி அபிஷா எங்க தங்கச்சி இதுல ரிக்வெஸ்ட் கொடுத்திருந்தாங்க.
ஓகே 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 யாரும் ப்ரேயர் பண்ணதுனால இல்லை, கடவுள் இந்த சுகத்தை தந்திருக்கிறார். இறை வார்த்தை சொல்லுது, இயேசுவின் தழும்புகளினால் நீங்கள் குணமடைந்து விட்டீர்கள் அப்படின்னு. இந்த இறை வார்த்தை நீங்க சொல்லி சொல்றீங்களா?
ஆ சொல்லிருக்கேன் பிரதர்.
ஆ, இயேசுவின் தழும்புகள், இயேசுவின் தழும்புகளினால் அவர் இந்த நாட்கள்ல அவங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்காங்க. ஆஹ் அந்த விடுதலை தந்த கடவுளை, அந்த சகோதரியின் கால் வலியோடு வந்திருக்காங்க. ஆஹ் நாம் நம்பிக்கையோடு ஏறெடுத்த விண்ணப்பத்தின் மூலமாகவும் இறை வார்த்தை இந்த இடத்துல செயலாற்றி இருக்கிற அவருடைய கால்களின் வலியை கடவுள் இந்த நாட்களை மாற்றியிருக்காங்க. இந்த அற்புதத்தை இந்த சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுள் இந்த நேரத்தில் கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord. Praise Lord sister.
Brother ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்டும் இருக்கு. எங்களோட கடன் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் விடுபடணும்.
ம் ஓகே, அதுக்கு இதை இறை இறை வார்த்தை சொல்லிட்டு இருக்கீங்களா சிஸ்டர்? அதுக்காக என்ன இறை வார்த்தை சொல்றீங்க சிஸ்டர்?
ஆ சொல்லிட்டு இருக்கோம். ஆமா ஆமா சொல்லிட்டு இருக்கோம். என் தந்தையாம் கடவுள் கிறிஸ்துவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார். அது அப்புறம் வந்து பாவ மன்னிப்புக்கு ஒரு இன்னொரு கலாத்தியர் மூணு பதிமூணு பதினாலு.
ஓகே, பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது, எங்கள் கடவுள் கிறிஸ்து ஆ நான்கு பத்தொன்பது, கலாத்தியர் பதிமூணு.
பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது
ஆ ஓகே,
மூணு பதிமூணு
மூன்று பதிமூணு. ஓகே, எங்கள் கடவுள் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் தமது ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்கிறார் இறை வார்த்தை. ஓகே ஓகே சிஸ்டர், நீங்க இந்த இறை வார்த்தை உங்களுக்கு சொல்லுது, அவரோட அவரோட அவருடைய செல்வத்திலிருந்து உங்களுக்கு நிறைவு தாரார் அப்படிங்கும்போது உங்களோட தேவைகள் அனைத்தையும் கடவுள் நிறைவு செஞ்சிருக்காங்க. பிலீவ் பண்ணுங்க. இன்னைக்கு கேட்ட நற்செய்தியும் அதுதான். எதை நீங்க அடைய வேண்டும் என்று விரும்புறீங்களோ அதை உங்க கண் முன் கொண்டு வந்து இறை வார்த்தையின் துணை கொண்டு அதை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுங்க. நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். நான் கடவுள் அனைத்தையும் நமக்காக தந்திருக்கிறாங்க. பிலீவ் பண்ணுவோம். அதை அதை நீங்க சாட்சியாக இந்த இடத்துல வந்து நிற்பீங்க. Praise Lord. Brother Dominic brother note பண்ணிக்கோங்க brother.
Okay.
Okay okay sister, நம்ம ப்ரேயர் பண்ணலாம் லாஸ்ட்ல. ஓகே, வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
ம் Praise God brother.
Praise the Lord sister.
நான் வந்து என் ஹஸ்பண்டோட சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக வந்து ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சுருந்தேன்.
ஓகே
அப்புறம் வந்து நாங்கள் எங்ககிட்ட இருந்த காப்பி எல்லாமே வந்து வச்சு வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணோம். ஆனால் இசிஎன்ஆரோட கிடைக்கல. இசிஎன்ஆர் இல்லாமல் தான் கிடச்சிச்சு.
ஓகே
இப்போ எங்களுக்கு வந்து ஒரிஜினல் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு சர்டிஃபிகேட் வேணும். டென்த்து டுவெல்த்து இல்லைன்னா காலேஜ் மார்க் ஷீட் ஏதாச்சும் ஒன்று ஒரிஜினல் கொடுத்தா மட்டும்தான் இசிஎன்ஆர் கிடைக்கும். நாங்கள் அப்படி கொடுக்காம எடுத்து தர்றதுக்கு எங்களுக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் கேட்டாங்க பாஸ்போர்ட்டுக்கு.
Okay.
நாங்க கொடுக்காமலே உங்களுக்கு இசிஎன்ஆரோட சேர்த்து எடுத்து தர்றோம், ஆனா அறுபதனாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டாங்க. நான் அதுக்கப்புறம் தான் வந்து இங்க மினிஸ்ட்ரியில வந்து நான் வந்து இப்படி சர்டிபிகேட் எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு, எல்லாமே திரும்ப கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் ரிக்வஸ்ட் வச்சிருந்தேன். அப்புறம் ப்ரேயர் பண்ணி இன்னைக்கு கடவுள் கிருபையால ஒரு மூணு மாசத்துல என் கையில ஒரிஜினல் டென்த் மார்க் ஷீட் கிடைச்சிடுச்சு. அதுக்காக நான் செலவு பண்ண காசு வந்து அறுநூறு ரூபாய். கடவுள் அவரோட ஒப்பற்ற செல்வத்திலிருந்து எனக்கு அதை வச்சு கொடுத்துட்டாரு. எல்லாருக்குமே சர்டிபிகேட் அப்ளை பண்ணா மேக்சிமம் சிக்ஸ் மந்த் ஆகும் அது வந்து சேர. ஆனா ஒரு டூ அண்ட் ஹாஃப் மந்த்ல என் கையில வந்துடுச்சு ஒரிஜினல் சர்டிபிகேட். ஸோ கடவுளுக்கு மிகப்பெரிய நன்றி.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுளுக்கு நன்றி. கடவுள் இந்த நாட்களில் அந்த சகோதரியின் கணவருடைய அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் தொலைந்து போன அந்த சூழ்நிலையிலையும் கடவுள் அந்த இடத்துல செயல்பட்டிருக்க அவருடைய நாம் ஏறெடுத்த நம்பிக்கையோடு நாம் ஏறெடுத்த அந்த விண்ணப்பத்திற்கு கடவுள் நாட்களில் செவி சாய்த்திருக்கிறாங்க. பெரிய எந்த பொருள் செலவு இல்லாமல் அந்த நியாயமான முறையில் கடவுள் இந்த இந்த இடத்துல அந்த சர்டிபிகேட்டை அந்த சகோதரி பெற்றுக்கொள்ள இந்த நாட்களை கடவுள் கிருபை செஞ்சிருக்காங்க. இந்த அற்புதத்தை இந்த சகோதரியின் வாழ்வில் செய்த கடவுளை கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise Lord sister, praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம்.
Praise the Lord brother.
Praise Lord sister.
ஆஹ் இந்த ப்ரேயர் தொடங்கும் போது எனக்கு நைன்டி பர்சன்டேஜ் நெட்டு கால் போயிடுச்சு அப்படின்னு தான் மெசேஜ் வந்து. அப்ப நான் ஆஹ் அந்த சிஸ்டரோட ஸ்பீச் கேட்டுட்டு இருக்கும் போதே அச்சோ நம்மளால முழுசா கேட்க முடியாதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவ்வளோ நேரம் வரைக்கும் எந்த தடையும் இல்லாம நான் ஜெபத்தை முழுமையா கேட்டிருக்கேன். அதற்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி. அந்த ஜெப ஆஹ் இன்னைக்கு கொடுத்த ஸ்பீச்ல இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி முழு முழுமையான நம்பிக்கை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய தாட் கடவுளுக்கு என்னைக்கு எனக்கு இந்த பிரேயர் மூலமா கொடுத்திருக்காங்க. அதுக்கு கோடான கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. கடவுள் ரொம்ப நல்லவர் இல்லையா? அந்த நெற்று நைன்டி பர்சன்டேஜ் தீர்ந்த அந்த சூழ்நிலையில இவ்வளோ நேரமாக கடந்த இரண்டு மணி நேரங்கள் எந்த தடையுமின்றி அவர்கள் இந்த நம்ம மெசேஜை கடவுளுடைய வார்த்தையை கேட்க கடவுள் இந்த நாட்களை கிருபை செஞ்சிருக்காங்க. அந்த நெட்டை நான் ஸ்டாப்பாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கடவுளை இந்த நேரத்திலே கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Glory to God. கடவுளுக்கு நன்றி. Praise the Lord, praise the Lord. வேற யாராச்சும் சாட்சி கூற விரும்புகிறவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே, ப்ரேயர் விண்ணப்பங்கள், ப்ரேயர் ரிக்வெஸ்ட் இருக்கவங்க இந்த நேரத்தில் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. சகோதரங்களுக்காக ஜெபிப்பாங்க.